பிரச்சனைன்றது பிரச்சனையே கிடையாது. ஒரு சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்ள முடியாத ஒரு தருணத்தை தான் நம்ம பிரச்சனை நினச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு லட்சம் இருக்க கடன்காரனை பார்த்தா காமெடியாக இருக்கும். பத்து லட்சம் கடைக்காரனுக்கு பத்து லட்சம் கடைக்காரனை பார்க்கும்போது ஒரு கோடிக்காரனுக்கு ஒன்றுமே கிடையாது. அது மாதிரி பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஃபேஸ் பண்ணுங்கள். முதல்ல ஃபோன் எடுங்க, டைம் கேளுங்க. அந்த தொண்ணூறு நாளில் எவ்வளோ பணத்தை அவனுக்கு கொடுக்க முடியும், அந்த கடன்காரன் பிரச்சனையை சால்வ் பண்ண அதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. கடவுள் என்ன உங்களை மட்டும் தனி தீவில் கொண்டு விட்டாரா? இரண்டு கண்டத்தில் நூற்றி முப்பது கோடி பேர் வாழ்கிற தேசத்தில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஒரு கோடி சம்பாரிச்சிட்டு இருக்க உலகத்தில் பத்தாயிரம் சம்பாதிக்க முடியல, இருபதாயிரம் சம்பாதிக்க முடியல, ஐம்பதாயிரம் சம்பாதிக்க முடியல, ஒரு லட்சம் சம்பாதிக்க முடியல. ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க முடியலன்னா நம்ம இந்த பூமியில வாழணுமா? இந்த ஒரு கேள்வி கேளுங்க. மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியாதா? எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது தெரியுமா? முதல்ல அந்த ஆப்ஷன்ஸை நான் தேடாமல் கணக்காரன் காலுக்கு பயந்துக்கிட்டு ஃபோன் எடுக்காமல் சுவிட்ச் ஆஃப் சைரன் மோட போட்டால் பிரச்சனைகள் நாளைக்கு பெருசாகும்.